வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மூன்று திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பிற்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதலிலே முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. முக்கடல் காற்று அச்சுறுத்தல் ஏதுமில்லை. ஆனால் கடந்த சில நாட்களுக்கு முன்பு முன்பு காற்று அச்சுறுத்தல் இருக்கிறது என்று எச்சரிக்கை விடுத்துக் கொண்டே இருந்தது நினைவிருக்கலாம். நாகப்பட்டினம் காங்கேசன்துறை இடைப்பட்ட பயணிகள் கப்பல் போக்குவரத்தை பாதிக்கும் அளவிற்கு கடந்த சில நாட்களாக காற்று வீசியது. கோடியக்கரை முனையை தாண்ட முடியாத அளவிற்கு காற்று வீசியதன் காரணமாக காங்கேசன்துறை நோக்கி நாகப்பட்டினத்திலிருந்து சென்ற பயணிகள் கப்பல் மீண்டும் அச்சுறுத்தல் காரணமாக நாகப்பட்டினத்திற்கே திரும்பியது என்பதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். இப்பொழுதைக்கு அந்த அச்சுறுத்தும் காற்று ஏதுமில்லை. காற்று சுழற்சி மாலத்தீவிற்கு மேற்கே நகர்ந்து விட்டது. இனிமேல் படிப்படியாக அந்த காற்று சுழற்சி செயலிழக்கும். புதிய காற்று சுழற்சி வர இருக்கிறது. அதுவரை காற்று அச்சுறுத்தல் இருக்காது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் கரையை ஒட்டிய கடற்பகுதிகளில் மீன் பிடிக்கலாம். தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்தையும் நடத்தலாம். அடுத்த காற்று சுழற்சி வரக்கூடிய பதினொன்னிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்கும் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். அது காற்றை அச்சுறுத்தும் காற்றை பத்தாம் தேதியிலிருந்து குமரி கடலிலும் மன்னார் வளைகுடாவிலும் இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியிலும் கோடியக்கரை முனையிலும் பத்தாம் தேதியிலிருந்து காற்று அச்சுறுத்தலை கொடுக்கும். மார்ச் பத்திலிருந்து பதிமூன்று வரை மட்டுமே மூன்று நாட்களுக்கு, பத்து, பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று ஆகிய நான்கு நாட்களுக்கு காற்று அச்சுறுத்தல் மீண்டும் ஏற்படுத்தும் காற்று சுழற்சி வரப்போகிறது. ஆக பத்து, பதினொன்று, பனிரெண்டு, பதிமூன்று தேதிகளிலே காற்று அச்சுறுத்தல் இப்பொழுது ஆய்வறிக்கையின்படி நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று மன்னார் வளைகுடாவில் குமரி கடற்பகுதிகளில் இருக்கும். கோடியக்கரை முனையிலும் முப்பத்தைந்து நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கும். பத்தாம் தேதியிலிருந்து பதிமூன்றாம் தேதி வரை பதினாலு பதினைந்து மழை மட்டுமே காற்று விலகி இருக்கும் அப்பொழுது. ஆகவே வரக்கூடிய பத்திலிருந்து மார்ச் பத்திலிருந்து பதினான்கு பதிமூன்றாம் தேதி வரை காற்று அச்சுறுத்தல் இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு கடலுக்கு மீன்பிடிக்க செல்லக்கூடிய குறிப்பாக எடை குறைந்த மீ படகுகளை கொண்ட மீனவர்கள் தவிர்த்திட வேண்டும். பத்திலிருந்து பதிமூன்று வரை. விசைப்படகுக்கு அச்சுறுத்தும் காற்று, காற்றோட வேகம் எவ்வளவு இருக்கும், வரக்கூடிய நாட்களிலே எப்படி அதோட முன்னேற்றம் இருக்கும், காற்று சுழற்சியோட முன்னேற்றம், காற்று குவிதலை எப்படி ஏற்றும், காற்று எந்த திசையில் இருக்கும், இவையெல்லாம் துல்லியமறிந்து நீங்கள் கடற்தொழிலுக்கு இறங்க வேண்டும். ஆனால் பத்திலிருந்து பதிமூன்றாம் தேதி வரை காற்று அச்சுறுத்தல் பாக் ஜலசந்தி, மன்னார் வளைகுடா, குமரி கடற்பகுதிகளில் இருக்கும். தமிழ்நாட்டிலும் கிழக்கு காற்று தரையில் கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி இருக்கும். ஆகவே இதனை கவனிக்கொண்டு கவனத்தில் கொண்டு ஒன்பதாம் தேதி வரை நீங்கள் அச்சமின்றி மீன்பிடிக்கலாம், அச்சமின்றி மீன்பிடிக்கலாம். அடுத்தது இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும் மழைப்பொழிவு கொட்டி தீர்த்திருக்கிறது. அணைகள் நிரம்பி ஆறுகளிலே வெள்ளம் கரைபுரண்டு ஓடிக்கொண்டிருக்கிறது. வடக்கு கிழக்கு மாகாணங்கள் தொடங்கி ஒட்டுமொத்த மாகாணங்களுக்கும் மழை. அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் கொட்டிய மழை, ஆறுகளிலே வெள்ளப்பெருக்கு. இந்த நிலை இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இலங்கையோட தெற்கு தென் கிழக்கு பகுதியில் மழைப்பொழிவு தொடர்கிறது. இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் இலங்கையோட தெற்கு தென்கிழக்கு பகுதியில் முற்பகலிலே கொடுக்கும் மழை, மாலை இரவிலே இலங்கையோட தென் தெற்கு தென் மேற்கு பகுதியில், அதாவது கொழும்பு, கோட்டை, சிலாவ் மற்றும் ரத்னபுரா, ஆலுவா, கண்டி, டேனியா, காலி, ஹம்மந்தோட்டா போன்ற பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். இன்றைக்கு மாலை இரவு இலங்கையோட தென்மேற்கு பகுதி, தெற்கு பகுதி, முற்பகலிலே இலங்கையோட தென்கிழக்கு பகுதி, கிழக்கு பகுதி, தெற்கு அரை பகுதின்னு சொல்லலாம் மழை வாய்ப்பு இருக்கிறது. அடுத்தபடியாக நாளைய தேதியை பொறுத்த வரைக்கும் மழை வாய்ப்பு குறைவு, மழை வாய்ப்பு இல்லை எனலாம், மிரட்டும் வானிலை மட்டுமே. அடுத்து வெயில் உயரும், பனிப்பொழிவு காணப்படும். வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு கண்டிப்பாக பனிப்பொழிவு மூடுபனி இருக்கும். தெற்கு மாகாணங்களுக்கு இதமான வெப்பநிலை இரவிலும் பகலில் கடும் வெயிலும் இருக்கும், அம்பாறை அம்மன் தோட்டம் வரைக்கும். அடுத்த காற்று சுழற்சி வரக்கூடிய பதினோராம் தேதி நெருங்கி இலங்கைக்கு கண்டிப்பாக பதினோராம் தேதியிலிருந்து மழைப்பொழிவை தொடக்கும். அனைத்து மாகாணங்களுக்குமே இலங்கைக்கு மழை உண்டு. தமிழ்நாட்டுக்கு தான் எந்த அளவுக்கு எட்டி பிடிக்கும்னு ஒரு கேள்விக்குறி. அது தென் மாவட்டங்கள் உறுதிப்படுத்தியிருக்கிறோம். ஆனால் இலங்கையை பொறுத்த வரைக்கும் பதினோராம் தேதி இலங்கையை தாண்டி தான் தமிழ்நாட்டுக்கு வரணும். அப்போ இலங்கை முழுவதுமே மழை வாய்ப்பு இருக்கு பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூன்று, பதினாலாம் தேதி, பதினைஞ்சாம் தேதி எல்லாம். ஆக அடுத்த மழைப்பொழிவு இலங்கையை பொறுத்த வரைக்கும் பதினொன்றிலிருந்து பதினைந்தாம் தேதி வரை இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு இலங்கையில் அறுவடை செய்து கொண்டிருக்கக்கூடிய விவசாயிகள் மழையால் பாதிப்படைந்திருக்கக்கூடிய விவசாய பணிகள், நனைந்திருக்கக்கூடிய நெல் தானியங்கள், இதர தானியங்கள் அனைத்தையும் உலர்த்துவதற்கும் அறுவடை செய்வதற்கும் ஏற்ற காலம் நாளையிலிருந்து நான்காம் தேதியிலிருந்து பத்தாம் தேதி வரை நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து ஆகிய ஏழு நாட்கள் முழுமையான ஒரு மழை இல்லாத இடைவெளி நாட்களாக உங்களுக்கு அமையும். அந்த நாளை பயன்படுத்தி அறுவடை செய்திடுங்கள். அதே போல மேலும் பதினைந்தாம் தேதி வரை அந்த சுற்றின் மழைப்பொழிவை கொடுத்த பிறகு மீண்டும் வெயில் அதிகரிக்கும். பதினாறிலிருந்து இருபத்தி ஓராம் தேதி வரை மீண்டும் அடுத்த காற்று சுழற்சி இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி ஐந்து வரை. அதில் இரண்டு மூன்று நாள் நல்ல மழைப்பொழிவை தரும். சூரியன் குத்துக்கதிர் மார்ச் இருபத்தி ஒன்று நிலநடுக்கோட்டுக்கு வரும் என்பதனால கண்டிப்பாக மழை தரும் அமைப்பை அடுத்த ஒரு அதாவது அடுத்த ஒரு மழை தரும் அமைப்பை இருபத்தி ரெண்டில் இருபத்தி ஒன்றிலிருந்து இருபத்தி ஐந்து வரை ஏற்படுத்தும். ஆக மார்ச்சில் ஒரு சுற்று மழை நிறைவடைந்திருக்கிறது. மேலும் இரண்டு சுற்று உயரழுத்தம், மேலும் இரண்டு சுற்று தாழ்வழுத்தம் வந்து அமைந்து இரண்டு சுற்று வெயில் அதிகரிப்பையும் இரண்டு சுற்று மழை கொடு மழை கொடுக்கவும் இலங்கைக்கு வாய்ப்பு இருக்கிறது. தமிழ்நாட்டுக்கும் அதே போல்தான். இப்படி ஏப்ரல் மாதத்திலும் மழை வானிலையையும் வெயில் வானிலையையும் மாறி மாறி அமையும். மே மாதமும் மாதத்திற்கு ஒரு வலுவான நிகழ்வு கன மிகன மழைப்பொழிவை தரும். பிற நாட்கள் அளவான வெயிலையும் அவ்வப்பொழுது மேகமூட்ட வானிலையையும் தூறல் சாரலை கொடுத்தாலும் வெயிலும் இருக்கும், மழையும் இருக்கும். மழை சராசரிக்கு கூடுதல் கோடை மழை, வெயில் சராசரி என்ற அளவில் இருக்கும் என்பதை நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.